தொல்லைனா வேகம். வேகம் என்பது கெடுத்தே ஆக வேண்டும், கெட்டே ஆக வேண்டும். அந்த வேகத்தை நீங்களும் நானும் நினைச்சா கெடாது, அவன் நினைக்கணுங்க. அந்த நாம நாம பூசை பண்ணுகிற சாமி தான் அந்த வேகத்தை கெடுக்க முடியும். அதனால்தான் வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தன் என்ற வகையில் அந்த பெருமானுடைய திருவடியை சொல்லும் பொழுது அவ்வாறு சொல்லுக, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தன். அப்ப மன வேகத்தை கெடுக்கக்கூடிய ஆற்றல் அவன் ஒருவனுக்குத்தான் உண்டு. அந்த அந்த மனவேகத்தை கெடுப்பதில் அவன் யார் தெரியுமா? அவன் மன்னன் யாவன். எனவே அந்த வேந்தன் என்ற சொல்ல இங்கே பயன்படுத்துகிறார். அப்படிப்பட்டவனுடைய திருவடி வெல்வதாகுக. அதனால வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி என்ற வகையில் அந்த இறைவனுடைய திருவடி வெல்க என்று என் மனவேகத்தையெல்லாம் கெடுத்த வேந்தனுடைய திருவடி வெல்க அப்படின்னு மணிவாசக பெருமான் சொல். அப்போ நினைச்சு பாருங்க, இது அவர் அமைச்சராக வந்த காலத்தில் வேக வேகமாக வந்திருப்பார் திருப்பெருந்துறை நோக்கி. ஆனால் இப்போ குருநாதன் எதிர்பட்டு திருவடி தலைமீது வைத்து உபதேசம் செய்த பொழுது அந்த வேகமெல்லாம் காணாமல் போயிருச்சுங்க. எனவே அவருடைய அனுபவம், என் பெருமான் என் குருநாதன் என் வேகத்தையெல்லாம் கெடுத்து ஆண்டான் என்று தன் அனுபவத்தை அப்படியே திருவாயை மலர்ந்து அருளுகிறார். எனவே நம் வேகம் கெடணும்னா இறைவன் ஒருவனால தான் கெடுக்க முடியும். நாம் நினைச்சாலும் அது கெடாதுங்க. நாம் சில பேர் சொல்லுவாங்க, நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேங்க கேட்கவே மாட்டேங்கிறாருங்க, இப்படியே தானுங்க பண்ணுறாரு, இப்படியே தான் பண்ணுறாரும்போம். ஏன்னா அது நம்ம கையில் இல்லையே. நம்ம கையில் இருந்துச்சுன்னா நம்ம கெடு வேகப்படுத்திக்கலாம். இப்போ நம்ம ஏதோ கார் ஓட்டுற மாதிரி first gear second gear third gear போட்டு வேகமாக போய்க்கலாம், ஸ்லோவாக போய்க்கலாம். நம்ம கையில் அது இல்லை. நம் மனத்தை ஆளுபவன் அவன்தான். மனத்துள் மாயனை மாசரு சோதியை என்று தேவாரம் சொல்லுகிறது. எனவே மனத்துள் ம மன்னி இருக்கின்ற பெருமான் அவன்தான்ங்க அந்த மனம் என்கிற. ஏன்னா நீங்கள் நல்லா ஒரு நினைவில் வைத்துக்கொள்ளணும், கருவிகள் எதுவும் நம்ம பேச்சை கேட்காது, நாம தான் அதை பேச்சை கேட்டிருப்போம். கருவியை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் இந்த கருவியை படைச்சான் பாருங்க அவன்கிட்ட இருக்குது. நாம் அந்த கருவியோடு கட்டுப்படுகிற நிலை தான் நமக்கு இருக்க, அப்படியே கட்டுப்படுத்துகிற ஆற்றல் நம்மகிட்ட இல்லை. நான் என் மனசை கட்டுப்படுத்த போகிறேன், மனசை கட்டுப்படுத்த போகிறேன், நம்ம கட்டுப்படுத்த முடியும்னா நம்ம கையில் அது இல்லை. ஒருவேளை நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணி அடக்க முடியுமான்னு கேட்டால் அந்த மனதை அடக்கிற முனைப்பு அடங்காது என்பது கருத்து. நான் அடக்கிட்டேன் பாத்தியா, நான் அடக்கிட்டேன் பாத்தியா, அட இதை எங்கேயா போய் அடக்குவதுன்னு தெரியாமல் போச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ணு காது மூக்கு எல்லாம் மனசை வச்சு க அடக்கிடலாம். இந்த அஞ்சையும் அடக்கிட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது எதை கொண்டு அடக்குவோம்? மனதை கொண்டு அடக்குவோம். சரி, மனதையும் நான் அடக்கிறேன்னு அடக்குனீங்கன்னா இந்த மனத்தை அடக்கிற முனைப்பு இருக்கு பாருங்க, அதை அடக்க முடியாமல் கிடப்போம். இதுதான் நம்ம நிலைமை. எனவே இறைவன் ஒருவன் தாங்க மனத்தின் வேகத்தை கெடுப்பவன் என்பதனால் அவன் திருவடி வெல்க, இதுவரையும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தியவர் இப்பொழுது சொல்ல வெல்க வெல்க என்று மணிவாசக பெருமான்.